ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் 77 தலைவி தலைவன் செயலை தாய்க்கு உரைத்தல் என்ற தலைப்பில் மூணாவது பாடலில் அறங்காதல் செய்தேனை ஆண்டு கொண்டு இங்கே அருட்பெருஞ்சோதியாய் ஆடும் அழகர் உறங்காத வண்ணம் சிற்றம்பலம் பாடி உதிக்கின்ற உண்மையில் துதிக்கின்ற போது புறங்காதல் செய்வார் போல் செய்யாதே பெண்ணே பொற்கம்பம் ஏறினை சொற்கம்பம் அங்கப்பால் இறங்காதே என்கின்றார் என்னடி அம்மா, என் கை பிடிக்கின்றார் என்னடி அம்மா என்ற இப்பாடலை பதிவு செய்கின்றார். புறம் காதல் செய்வார் போல் செய்யாதே பெண்ணே. உலகியலார் இறைவன் வகுத்த நியதிப்படி அறத்தால் விளைவது பொருள், பொருளால் விளைவது இன்பம். இந்த இன்பம் நிலையில்லாதது, அனுபவிக்க முடியும். வாழ்வில் சோர்வின்றி வாழ ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் துணையாகி வாழ வழி செய்து அங்கு அன்பு பண்பாகி அறன் பயனாகி வாழ வேண்டும். இது இறைவனால் வரையறுக்கப்பட்டது. ஆனால் ஓர் ஆண் பெண்ணின் விருப்பம் கொண்டு விட்டான் என்றால் அவன் எண்ணம், நினைப்பு, கருத்து எல்லாம் அவளையே ஆட்கொண்டு தெளிவின்றி திரிவான். இவளை அவன் அறிந்து எண்ணம், நினைப்பு, கருத்து ஒத்துப்போனால் விருப்பம் நிறைவேறும். அந்த விருப்பம் நிறைவேறினால் அந்த விருப்பம் கூட நிலையில்லாதது. நிறைவேறவில்லை எனில் அதே நினைவாக வாழ்ந்து எந்த பற்றையும் பற்றாது சித்தம் கலங்கி இறந்து விடுவான். இது புறங்காதல் செய்த மனத்தின் நிலைப்பாடு. இறைவன் ஆண் பெண்ணியல் அமைத்து பெண்ணினுள் ஆணும் ஆணினுள் பெண்ணும் நெருங்கி வாழ செய்வது உண்மை கடவுள். அறங்காதல் செய்தேனை. திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்னு கடவுள் வாழ்த்தில் 8ஆம் குறளில் எட்டா நிலையில் உள்ள இறைவனை எட்ட அறவாளி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறாளி நீத்தல் அரிது என்கின்றார். இயற்கை உண்மை கடவுள். அறவாளி எனும் தர்மக் கடலாக எல்லா அறங்களையும் தன்னகத்தே கொண்டு கடல் போன்று நீள அகல உயரம் காண இயலாது பறந்து விரிந்துள்ளான். அறம் எது எனில் மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீரபுர என்பார் தேவர். மேலும் அறத்தால் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்தே புறத்தா புகழல் இழல் என்பார் தேவர். தமிழர் மரபில் விதித்தன செய்தல் அறம். அப்படி நீ மீறினாம் அறம், நீ செய்த செயலுக்கேற்ப தர்மமே தீர்ப்பு வழங்கிவிடும். தப்பவே முடியாது, அனுபவித்தே ஆக வேண்டும். அறம் காதல் செய்ய வேண்டும். அறத்தை காதல் செய்வதற்கு ஆரம்பத்தில் அனுபவிப்பதற்கும் முயற்சிப்பதற்கும் துக்கமாயும் பின் சுகமாயும் விளங்கும். முதல்ல பெருமான் கூறுவது மனத்தினால் அந்நியருக்கு செய்யும் தீமைகள், பொறாமை அடையாமல் இருத்தல், அந்நியர் சொத்தை தன் சொத்தாக எண்ணாதிருத்தல், தன் மனைவியைத் தவிர அந்நிய பெண்களை தாய்க்கு சமமாக நினைத்தல், இதெல்லாம் எண்ணம் எனும் நினைப்பு ஆகிய மனத்தால் வரும் புண்ணியம். வாக்கால் வரும் புண்ணியம் பொய் சொல்லாமை, கோள் சொல்லாமை, இன்சொல்லாடல், தோத்திரம் செய்தல். தேகத்தினால் வரும் புண்ணியம் அந்நியருக்கு தீங்கு உண்டாகுங்கால் அவற்றை விலக்கி அவர்களுக்கு நன்மையான செயல்கள் யாவும் தேகத்தால் செய்யும் புண்ணியம். இவ்வாறு செய்யும்போது தன்னில் மனம், வாக்கு, காயம் அடங்க ஒழுக்கம் தானாக வரும். பெருமான் கூறும் ஒழுக்கம் 4: இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் பற்றினால் நாம் அடைய வேண்டிய உறுதி பொருள் அடைய ஜீவகாருண்ய ஒழுக்கம் துணை புரியும். ஜீவகாருண்ய ஒழுக்கம் பலகாலம் தினசரி தடைபடாது 100% நம்பி இதுதான் கடவுள் வழிபாடு, இதுதான் கடவுள் காட்டிய பாதை என செயல்பட செயல்பட நாம் நாட வேண்டிய உறுதி பொருளாகிய ஏமசித்தி, சாகா கல்வி, தத்துவ நிக்கிரகம், கடவுள் நிலைந்து அம்மயமாகுதல், அவ்வாறு நமக்கு கூடும். உறங்காத வண்ணம் சத்துப்பொருள் உடலில் குறைய குறைய தூக்கம் தானாக வரும். இந்த சத்துப்பொருள் உடம்பில் கூட்ட கூட்ட நீ பிற உயிரை பலகாலம் உண்ண உணவு வழங்கி காப்பாற்றினால் அதனால் உன் உள் ஒரு குழந்தையை உண்டாக்கக்கூடிய ஒளிப்பொருள் கூடும். இந்த உள்ளொளி ஓங்க ஓங்க தூக்கம் தானாகவே குறையும். நம் ஐயா 4609ஆம் பாடலில் தூக்கம் கெடுத்து சுகம் கெடுத்தான் எந்தனைக்கே ஆக்கம் என ஓங்கும் புன் அம்பலத்தான், இயக்கமெல்லாம் நீங்கினேன் எண்ணம் நிரம்பினேன் பொன்வடிவம் தாங்கினேன் சத்தியம் தான் என்பார். ஆக சிற்றம்பலம் பாடி உதிக்கின்ற உண்மையின் துதிக்கின்ற போது என்கின்றார் பாடலில். ஜீவதயவால் உள்ளொளி கூடி தூங்காத நிலையில் திருச்சிற்றம்பலம் எல்லாம் உடையவரை அறிவு விளக்கம் பெற உண்மையினால் ஒருமையினால் எல்லா உயிரிலும் இறைவன் நீக்கமற நிறைந்துள்ளான் என்பதை உணர்வது ஈஸ்வர பக்தி கொண்டு மனம் நெகிழ்ந்து பசியினால் இளைத்து வீடுதோறும் அம்மா தாயே என்று சோறு ஓடு தாயே என்று தன் மான மரியாதையெல்லாம் விட்டு துடிக்கும் ஏழைகளுக்கு உண்ண உணவு வழங்கி அவன் பசியை போக்கி அவர் ஆன்ம விளக்கம் பெற ஜீவ கரண விளக்கம் ஜீவ விளக்கம் பெற்று கரணுவி கரணமெல்லாம் தலைத்து அவர் நிம்மதி அடைய செய்வித்து துதிக்கின்ற போது அறங்காதல் செய்தேன். அறத்தின் நாயகன் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அவரை அடைய ஆன்மாவாகிய பெண் மனமாகிய தோழி உதவு கொண்டு இறைவனை அடைய உலகியலில் துறந்து அருளியலை பற்றி அவன் அருளை பெற அவர் உலக நிலை முழுதாகி ஆங்காங்குள்ள உயிராகி உயிருக்கு உயிராமொழி தானாகி அவர் இலகு சிதகசமாய் பரமாச இயல்பாய் இணை ஒன்றும் இல்லாதாய் நம் புருவமத்தியாகிய தலைமை பீடமாகிய தலையுள் உள்ளதை உணர்ந்து அறிவு விளக்கம் பெற அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடாக்கி ஆன்ம அறிவை கொண்டே அறிய அவன் வாழும் எல்லா உயிரையும் காப்பாற்றி அவனை அறத்தால் காதல் செய்தேன். அவ்வாறு பிற உயிரை காப்பாற்ற எனக்கு ஆற்றல் கூட கூட இந்த ஆற்றலை உபகார சக்தி ஆன்ம ஒளியுடன் கூட்ட உலகறிவு கடந்து அருளறிவு பெற்றேன். அவர் அருள்நிலை ஒன்றே அனைத்தும் பெருநிலை. அதை நீ ஜீவகாருண்யம் எனும் சிறிய தயவு கொண்டு என்னுடைய பெரிய தயவை பெற்றுவிட்டார். அதனால் அவர் ஐயாவை அருளொளி அடைந்தனை அருளமுது உண்டனை அருள்மதி வாழ்கவென்று அருளிய சிவமே. அருள்நிலை பெற்றனை அருளொடி உற்றனை அருளரசு ஏற்றுக என்ற அருளிய சிவமே என என்கின்றார். இவரை அவர் வந்து கலந்து ஊன உடலே ஒளி உடவாய் ஓங்கி நிற்க என்னை அருட்ஜோதி தெய்வம் ஆண்டு கொண்டது என்கின்றார். அருட்ஜோதி தெய்வம் என்று ஆனேன் என்ற அரையப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்ற அரையப்பா முரசு, மருட்சார்பு தீர்ந்தேன் என்ற அரையப்பா முரசு, மரணம் தவிர்ந்தேன் என்ற அரையப்பா முரசு.
என பிரபஞ்ச வெற்றி பெற்று பொற்கம்பம் ஏறினேன் சொற்கம்பம் அங்கப்பால் இறங்காதே என்கின்றார். நரகம் இங்கு நாம் செய்யும் தீய செயலே நரகமாக மனவேதனையால் இருதலை கொள்ளி எறும்பாக தவிப்போம். சொர்க்கம் இங்கு நாம் செய்யும் செயலே சொர்க்கம், மனக்குறை நீக்கினல் வாழ்வு பெற்று வாழ்வோம். இறங்காதே என்கின்றார். நீ பரோபகாரம் செய்து புண்ணிய பலன் பெற்றால் உன்னை தவிர வேறு யாரையும் போய் சேராது. இது போட போட ஜீவகாருண்யம் செய்ய செய்ய நிரந்தர வைப்பு நிதி என்றும் குறையாது. இதனால்தான் ஐயா ஏறாத மேல்நிலை நின்று இறங்காத நிறைவே என்கின்றார். ஆக ஜீவதயவு புரிய புரிய நற்குணம் 8 வாய்க்க பெற்று ஆன்ம இயற்கை குணம் ஜீவகாருண்யம் அதை நாம் செய்ய செய்ய ஆன்ம அறிவை கொண்டே கடவுளை அறிய முற்பட்டு செயல்படும்போது முதல் நிலையாகிய உறுதி பொருள் ஏமசித்தி வாய்க்கும். அதாவது சத்துவத்தின் சத்துவமாகிய ஜீவகாருண்ய குணம் தங்க குணமாகி ஆன்ம அறிவை கொண்டு சால்வா கல்வி பயின்று நாதம் விந்து தன்மை அறிந்து கடவுள் நிலைந்து அம்மையமாக்கி போகிறாய் என்னடி அம்மா. ஆன்மா என் கை பிடிக்கிறார் என்னடி அம்மா. இக்கு ப்ளஸ் ஐ கை பொய்யான உடலில் மெய்யான இறைவனை பற்றி ஐயம் ஆகிய மரண பயம் நீங்கி மரணமில்லா பெருவாழ்வு வாழப் போகிறாய் என ஆன்மாவை வாழ்த்துகிறார் இறைவன். நாமும் செயல்பட்டால் நாமும் அந்நிலையை அடையலாம். ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.